முப்பது அடி தார் சாலை, drainage facilities, compound wall, individual pipelines,
Solar light, R G gate.
பாதி பணம் மீதி தவணை.
பத்து லட்ச ரூபாய் இருந்தால் போதும், உங்கள் வீட்டை சொந்தமாக்கிக்கலாம்.
மீதி தவணை.
எங்கன்னு தானே பாக்குறீங்க?
நம்ம கோபால் கார்டன்ல.
அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனை தாங்க நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யூனிவர்சிட்டி இருக்கு.
பாத்திமா மேல்நிலை பள்ளி,
நாங்க எஸ்டி ஜோசப் பப்ளிக் ஸ்கூல் இருக்கு.
Western Gate Matriculation School, Salem to Bangalore bypass, Salem to Coimbatore bypass, Salem to Attur bypass, Salem to Trichy bypass. இந்த பைபாஸ்ல தாங்க நம்ம ரிங் ரோட்ல கனெக்ட் ஆகுது.
வசதிகளும் நிறைந்த நம்ம வீட்டு மனை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடி வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே. கடன் வீட்டு மனையில என்னென்ன வசதிகள் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா
முப்பது அடி தார் சாலை, drainage facilities, compound wall, individual pipelines,
Solar light, R G gate.
பாதி பணம் மீதி தவணை.
பத்து லட்ச ரூபாய் இருந்தால் போதும், உங்கள் வீட்டை சொந்தமாக்கிக்கலாம்.
மீதி தவணை.
எங்கன்னு தானே பாக்குறீங்க?
நம்ம கோபால் கார்டன்ல.
அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனை தாங்க நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யூனிவர்சிட்டி இருக்கு.
பாத்திமா மேல்நிலை பள்ளி,
நாங்க எஸ்டி ஜோசப் பப்ளிக் ஸ்கூல் இருக்கு.
Western Gate Matriculation School, Salem to Bangalore bypass, Salem to Coimbatore bypass, Salem to Attur bypass, Salem to Trichy bypass. இந்த பைபாஸ்ல தாங்க நம்ம ரிங் ரோட்ல கனெக்ட் ஆகுது.
வசதிகளும் நிறைந்த நம்ம வீட்டு மனை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடி வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே. கடன் வீட்டு மனையில என்னென்ன வசதிகள் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா
முப்பது அடி தார் சாலை, drainage facilities, compound wall, individual pipelines,
Solar light, R G gate.
பாதி பணம் மீதி தவணை.
பத்து லட்ச ரூபாய் இருந்தால் போதும், உங்கள் வீட்டை சொந்தமாக்கிக்கலாம்.
மீதி தவணை.
எங்கன்னு தானே பாக்குறீங்க?
நம்ம கோபால் கார்டன்ல.
அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனை தாங்க நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
யூனிவர்சிட்டி இருக்கு. பாத்திமா மேல்நிலை பள்ளி,
நாங்க எஸ்டி ஜோசப் பப்ளிக் ஸ்கூல் இருக்கு.
Western Gate Matriculation School, Salem to Bangalore bypass, Salem to Coimbatore bypass, Salem to Attur bypass, Salem to Trichy bypass. இந்த பைபாஸ்ல தாங்க நம்ம ரிங் ரோட்ல கனெக்ட் ஆகுது.
வசதிகளும் நிறைந்த நம்ம வீட்டு மனை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடி வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே. கடன் வீட்டு மனையில என்னென்ன வசதிகள் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா
முப்பது அடி தார் சாலை, drainage facilities, compound wall, individual pipelines,
Solar light, R G gate.
பாதி பணம் மீதி தவணை.
பத்து லட்ச ரூபாய் இருந்தால் போதும், உங்கள் வீட்டை சொந்தமாக்கிக்கலாம்.
மீதி தவணை.
எங்கன்னு தானே பாக்குறீங்க?
நம்ம கோபால் கார்டன்ல.
அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனை தாங்க நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
யூனிவர்சிட்டி இருக்கு. பாத்திமா மேல்நிலை பள்ளி,
நாங்க எஸ்டி ஜோசப் பப்ளிக் ஸ்கூல் இருக்கு.
Western Gate Matriculation School, Salem to Bangalore bypass, Salem to Coimbatore bypass, Salem to Attur bypass, Salem to Trichy bypass. இந்த பைபாஸ்ல தாங்க நம்ம ரிங் ரோட்ல கனெக்ட் ஆகுது.
Gate matriculation school.
Salem to Bangalore bypass, Salem to Coimbatore bypass, Salem to Attur bypass, Salem to Trichy bypass, Salem to Attur bypass, Salem to Trichy bypass. இந்த பைபாஸ்ல தாங்க நம்ம ரிங் ரோட்ல கனெக்ட் ஆகுது.
வசதிகளும் நிறைந்த நம்ம வீட்டு மனை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடி வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே. கடன் வீட்டு மனையில் என்னென்ன வசதிகள் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா
முப்பது அடி தார் சாலை, drainage facilities, compound wall, individual pipelines,
Solar light, R G gate.
பாதி பணம் மீதி தவணை.
பத்து லட்ச ரூபாய் இருந்தால் போதும், உங்கள் வீட்டை சொந்தமாக்கிக்கலாம்.
மீதி தவணை.
எங்கன்னு தானே பாக்குறீங்க?
நம்ம கோபால் கார்டன்ல.
அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனை தாங்க நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
யூனிவர்சிட்டி இருக்கு.
பாத்திமா மேல்நிலை பள்ளி,
நாங்க எஸ்டி ஜோசப் பப்ளிக் ஸ்கூல் இருக்கு.
Western gate matriculation school.
Salem to Bangalore bypass, Salem to Coimbatore bypass, Salem to Attur bypass, Salem to Trichy bypass. இந்த பைபாஸ்ல தாங்க நம்ம ரிங் ரோட்ல கனெக்ட் ஆகுது.
வசதிகளும் நிறைந்த நம்ம வீட்டு மனை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடி வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே. கடன் வீட்டு மனையில் என்னென்ன வசதிகள் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா
முப்பது அடி தார் சாலை, drainage facilities, compound wall, individual pipelines,
Solar light, R G gate.
பாதி பணம் மீதி தவணை.
பத்து லட்ச ரூபாய் இருந்தால் போதும் உங்க நம்ம.
எங்கன்னு தானே பாக்குறீங்க?